Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச செட்டிநாடு கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிள் மெத்தடில் ஒன் பாட் ரெசிபியாக தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நினச்சிங்கன்னா டக்குன்னு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஈஸியான சட்னி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குக்கரில் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஒன் பாட் ரெசிபி சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இப்போ குக்கரில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெயில் எல்லாமே பண்ணுங்கள், அப்போ தான் அது வந்து கூடுதல் சுவையாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் நம்ம பெருங்காயம் சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து சின்னதாக ஒரு ரெண்டு பீஸ் கிட்ட கட்டி பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்தனால இந்த பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரணும். நீங்கள் வந்து கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக பொடி பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சிடுது. இப்போ இதில் நம்ம மீதி எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் குக்கரில் வைக்கிறனால. ஒரு ஆறு ஏழு பல்லுக்கிட்ட பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குது. இப்போ இதில் நான் ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சதை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து காரத்துக்கு ஒரு வரமிளகாயும் ஒரு பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் கூட குறைச்சி வேணும்னா நீங்கள் அதுக்கேற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பீஸ் வந்து புளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த சட்னிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை நம்ம நல்லா கலந்துடலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு சட்னி. எல்லாமே வந்து நம்ம ஒன் பாட்டாக போட்டு பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாகவே நம்ம பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டையும் போட்டு கலந்ததுக்கப்புறம் கடைசி கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நம்ம கலந்தால் அவ்வளோதான். இப்போ நம்ம தேவையானது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. வீட்டுக்கு வந்து சடனாக கெஸ்ட் வராங்க அப்படின்னா நீங்கள் இந்த சட்னியை வந்து டக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம எந்த விதமான தண்ணியுமே விட வேண்டாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வந்து நல்லா ரெடி ஆகட்டும்.
இப்போ ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கிடுது. நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ரெடியாகி வந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் கூட நம்ம தண்ணி விடாமல் எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா இந்த மாதிரி அகலமான பிளேட்டில் எல்லாத்தையும் விட்டுக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் கூல் ஆகட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுத்து. அதனால் நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். தண்ணி விடாமல் நல்லா கெட்டியாக நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அரைஞ்சிருக்கு, சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. இப்போ இந்த சட்னியை வந்து நம்ம வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ இந்த சட்னிக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு பாருங்கள், கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இப்போ நம்ம தாளித்ததை வந்து சட்னியில் ஆட் பண்ணிடலாம். ஆல்ரெடி சட்னியும் சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான், நம்மளோட யம்மி அண்ட் டேஸ்டியாக நல்ல கலர்ஃபுல்லான செட்டிநாடு கார சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசை பண்ணியிருக்கோம். அதுக்கு இந்த செட்டிநாடு கார சட்னியை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும். இட்லிக்கும் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சட்னியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நினச்சிங்கன்னா நீங்கள் சட்டுன்னு பண்ணிடலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.